ஊர் ஊருக்கு ஒரு தலைவர் விடுதலை வச்சிருந்த ஒரு வந்து சுருத்தியாவது சிறப்பா கல்வி அடிக்க வேண்டாம் அண்ணாமலை இங்க மதுரையில் உள்ள பிஜேபி வேட்டி வேட்டி ஒருத்த நடக்க முடியாது எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க ஓ வண்டி எங்கேயாவது போல நாங்க மறைக்க எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல எங்க சிறுத்தை இல்லாத பகுதியில் நீ எங்கேயுமே நுழைய முடியாது இன்னி மேலே மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும் மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும் அப்பதான் அவனோட அருமை தெரியும் அவன் சொல்றேன் ஈஸியா தரும் உங்க தலைவருக்கு எதுக்கு இஜெட் பிரிவு பாதுகாப்பு டேய் முட்டா இந்த மக்களை பாதுகாக்கணும் நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளி கொண்டாடணும் எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும் அப்பத்தான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும் இல்லன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே எங்கேயும் வண்டி வெட்டி வாசல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி எனக்கு பின்ன மாநிலத்தில் நிறைய பேச இருப்பதால் என்னுடைய எனக்கு வாய்ப்பு வடக்கு மாவட்டத்துக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்